நரியாரே! நலமாக இருக்கின்றீரா? உம்மோடு ஒநாயாரும் வருகின்றார். அவர் எப்படி உங்களுக்கு நண்பரானார்? ஹா!
வாருங்கள் குரங்காரே! எங்கே வெகு நாட்களாக உம்மை காணவில்லையே! இந்த காட்டை விட்டு வேறு இடத்திற்கு சென்று விட்டீரா? உம்மை பார்த்து பல நாட்கள் ஆகியதால் பேச்சு துணைக்கு ஆள் கிடைக்காமல் மிகவும் அவதிப்பட்டேன். அந்த நேரத்தில்தான் ஓநாயார் என்னோடு நட்புடன் பழக ஆரம்பித்தார். இனிமேல் இவர் உனக்கும் நண்பர்தான். குரங்காரே, என்னை பிரிந்து இவ்வளவு நாட்களாக நீர் எங்குதான் சென்றீர்? அதனை எனக்கு தெரியப்படுத்தும்.
நரியாரே! எனது நண்பன் ஒருவனுக்கு காலில் கல் விழுந்து பலமான காயம் ஏற்பட்டுவிட்டது. அவனின் காயத்தை குணப்படுத்த வேண்டி சிறிது நாட்கள் அவனோடு தங்கி அவனுக்கு உதவி செய்து கொண்டிருந்தேன். அவன் கால் காயம் ஆறிய பின்னரே அவனிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டு வருகிறேன்.
சபாஷ் நண்பனே, நல்ல காரியம்தான் செய்து வந்திருக்கிறாய். இனிமேலாவது நாம் நன்றாக காட்டைச் சுற்றி கொண்டு பேசிக்கிக் கொண்டு தெரியலாம்.
நரியாரே! நீங்கள் இருவரும் சிறிது நேரம் உரையாடிக் கொண்டிருங்கள். நான் சென்று என் நண்பனுக்கு பழங்களை பறித்துக் கொடுத்துவிட்டு வருகிறேன். கால் காயம் ஆறியிருந்தாலும் கூட அவனால் மரம் ஏறி பழங்களை பறிக்க சிரமமாக இருக்கும். அதனால் அவனுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்துவிட்டு வருகிறேன்.
நண்பா, ம், தாராளமாக சென்று வா. நீ வரும் வரை நாங்கள் இங்கேயே காத்துக்கொண்டே கொண்டிருக்கிறோம்.
நரியாரே, இந்த குரங்கை போய் உமது நண்பராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றீரே. ஏதோ அவர் தயவால்தான் அவர் நண்பனே உயிர் வாழ்கிறான் என்று கூறியபடி செல்கிறாரே. இந்த குரங்குக்காக நாம் இங்கேயே காத்திருக்க வேண்டுமா என்ன? நாம் வேறு எங்காவது சென்று உரையாடுவோம். குரங்கு நம்மோடு வந்தால் நமக்குள் சரியாக பேசிக்கொள்ள முடியாது.
அடுத்த நாள்.
நரியாரே! எங்கே உமது புது நண்பர் ஒநாயாரை காணவில்லை. இன்று உம்மை சந்திக்க அவர் வரவில்லையா?
குரங்காரே, ஓநாயார் எனக்காக வேண்டி வழக்கமான இடத்தில் என்னை சந்திக்க காத்துக் கொண்டிருக்கிறார். எனக்கோ வஞ்சகத்துடன் பேசுகின்ற அவரோடு பழக விருப்பமில்லை.
நரியும் குரங்கும் அன்றிலிருந்து ஓநாயோடு பேசுவதை விட்டுவிட்டன. குரங்கை அநியாயமாக பழிச்சொல்லால் திட்டிய ஓநாய் நரியாரின் நட்பை இழந்துவிட்டது. நீதி: ஒருவரைப் பார்த்த இடத்தில் ஒன்று பேசியபடி அவர் இல்லாத இடத்தில் வேறொன்று பேசக்கூடாது.